அங்கென்ற மூலத்தில் வாசியொட்டி ஆறு வரையானதொரு வழியைக் கண்டு சிங்கென்ற கடல் பிசுகாரம் பூண்டு சிற்பமாம் பிரம்மத்தைக் கண்டு போற்றி உங்கென்ற வழியடைத்து மனம் நிலைத்து ஓதுவேன் சுகப்பிரம்மம் மானிடர்க்கு மங்கென்ற உமையனைக் கருத்தில் கொண்டு மர்மமதை எடுத்துரைப்பேன் மக்களுக்காக.
குருவே சரணம், நின்னருளே சரணம். நிலையான குருபாதத்தை நித்தம் சரணடைந்தால் அழியாத பேரின்பத்தை அடையலாமே. கனவுற்ற வாழ்வை தினம் நம்பி வாழாமல் மனமொத்த செயல் கண்டு குருவின் அருள் கொண்டு வழிபட்டு தெளிவுற்ற கலை நான்கில் தெளிவுற்று வாழ்மனமே. மனதை மனம் புரிந்தால் மாற்றானை நெஞ்சறிந்தால் காட்டானை மேலொருவன் கண்டு கதியளிப்பான் மனமே.
ஏக்க மனம் மறந்து ஏமாந்து போகாமல் சாற்று மனமறிந்து சரண கமலாலயத்துள் போற்றிப் பணிபுரிந்தாலே உனக்கு மாற்றிப் பிறக்க மருந்து அதுவாம்.
வேற்கை மனத்தாலே வேண்டாவதெல்லாம் எண்ணி எண்ணி கண்டது துக்கம் அல்லான் நீ துறந்து கண்டதென்ன சொல் மனமே.
பக்கம் பவர் இருக்க பார்க்க வினை இருக்க நிவாத நிலையை நெஞ்சறிந்தால் பாசவினை தீரும் பற்றெல்லாம் போம் மனமே.
கூட இருந்து உன்னை கூத்தாடல் செய்வோனை உடன் இருந்தும் உன்னுள் நீ கண் காணாவிட்டால் கடல் நீர் கடுந்தாகத்திற்கு உதவாதது போல் கலக்கமுள்ள நெஞ்சு கடை தேறாது மனமே.
காலடியைப் பார்த்துக் கண்டு பணியாமல் மாலடிக்கு அர்ச்சனை மலர்தூவி செய்யாமல் மாநிலத்தில் நீ அலைந்தலைந்து மதிகெட்டாய் பாழ் மனமே.
அனித்திய வாழ்வை நம்பி ஆனந்தம் கொள்ளாதே, அஞ்ஞான இருளுக்கு அடிபணியாதே, மெஞ்ஞான ஜோதி மெய்யுள் இருக்க வாழ்நாளை வையத்துள் தேடி வீணாய் கழிக்காதே மனமே.
காணும் இடமெங்கும் கலந்து நின்றானை ஊனென்ற உயிர்தோறும் உடன் இருப்போனை காண மறந்து வானளவில் தேடி வாடினாய் கோனவனாய்க் கூடவே இருப்பானைக் குறி கொள்வாய் மனமே.
மாநிலத்தில் உள்ள தலம் அனைத்தும் மறவாமல் வணங்கி வலம் வந்தாலும் மங்கை ஒரு பாகம் வைத்தோன் மலரடி அணுகார்க்கு மாசு அகலாது மனக்கவலை தீராது மனமே.
எங்கிருந்து வந்தாயோ மனமே நீ அங்கு செல்ல ஆசை கொள்வாய் பங்கேழு கூறாக உடலைப் பாகம் பிரித்தானைக் கங்கை அணிந்த காவலனைக் கண்டு பணிவாய் மனமே.
அறியாமை என்னும் அக இருளை போக்க அறிவு என்னும் விளக்கு வேண்டும். அறியாமை என்னும் ஆற்றை கடக்க அறிவு என்னும் ஓடம் வேண்டும் மனமே.
உற்ற துணையாய் உயிர்த்துணையாய் உடனிருக்கும் நற்றாளை நாளும் பணிந்து நம்முள்ளே நாடித் தேடாமல் நானிலமும் தேடி நலிவுற்றுப் போனதல்லாமல் கண்ட பலன் என்ன சொல் மனமே.